ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோவை தான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. முதல் டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இது போல் தீர்ந்து போன டேப்லெட் கவர் இருந்துச்சுன்னா அதை ஒரு டிஷ்யூ பேப்பரில் வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் ஒரு சில இடத்துல நம்மளால் க்ளீன் பண்ண முடியாது. அந்த இடத்துலலாம் இந்த மாதிரி டேப்லெட் கவரை வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, உருளைக்கிழங்க நம்ம வேக வைக்கும்போது அப்படியே முழுசாவில் கட் பண்ணியே போடுவோம். உரிக்கிறதுக்கு டைம் ஆகும். தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு தண்ணி ஆறி அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு உரிக்கிறதுக்கு டைம் ஆகிடும். இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு குத்திட்டு நீங்கள் வேக வச்சிங்கன்னா அப்படியே ஸ்பூனோடு எடுத்து வச்சு உரிச்சிட்டு ஸ்பூனோடையே வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இந்த மாதிரி ஆனியனை க பாதி அளவுக்கு கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு குத்திட்டிங்கன்னா நம்ம தோசை கல்லில் எண்ணெய் தடவுறதுக்கு ஈஸியாக இருக்கும், கையை சுடாமலும் இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இந்த மாதிரி டம்ளரில் டீ வடிகட்டும் போது டீ வடிகட்டி கீழே பேலன்ஸ் இல்லாமல் விழுவும், அப்புறம் டீயும் மேலே கீழே கொட்டும். அது மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு பக்கத்தில் ஒரு டம்ளரை வச்சிட்டோம்னா பேலன்ஸ் ஆகிடும், டீயும் கீழே கொட்டாமல் இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இதே மாதிரி டிஷ்யூ பேப்பரை நீங்கள் வச்சுட்டு அதுக்கு மேலே டம்ளரை வச்சு டீயை வடிகட்டினீங்கன்னா கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா கீழே ஒரு துணி கூட போட்டுக்கலாம், துணியை அலசிக்கலாம். கவுண்டர் டாப்பு அழுக்காயிடுச்சுன்னா ரொம்பவே வேலை கொடுத்துரும் நமக்கு. அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. வீட்டில் சென்ட் இல்லைன்னா இந்த மாதிரி ரோலிங் செட்டு இருந்ததுன்னா நல்லா டிஷ்யூ பேப்பரில் இந்த மாதிரி நல்லா தடவிக்கோங்க. தடவிட்டு அதை அஞ்சாறு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம ட்ரெஸ் வச்சுருக்க செல்ஃபோ இல்லை பீரோவிலேயே அந்த பீஸெல்லாம் வச்சுட்டிங்கன்னா ஒவ்வொரு துணியும் எடுக்கும்போதும் நமக்கு நல்லா வாசனையாக இருக்கும். அதேமாதிரி ஊருக்கு போகும்போது இந்த மெத்தடை யூஸ் பண்ணிங்கன்னா ஊருக்கு எடுத்துகிட்டு போகிற துணி நல்லா வாசனையாக இருக்கும். அடுத்தது இந்த டிப்ஸ் எப்படி இருந்ததுங்கன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவும் டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.